Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம நகர மீன் குழம்பு தான். நல்லா சுட சுட கம கமன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் மாங்காய் போட்டு, அந்த ஒட்டு மாங்காய் போட்டு வைக்கக்குள்ளே அந்த குழம்போட டேஸ்ட்டு, ஸ்மெல்லு எல்லாமே அப்பப்போ வேறு லெவலில் இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் நகர மீன் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நகர மீன். ஏன்னா வந்து இப்போ மீன்பிடி தடைக்காலம் அப்படின்றதுனால தூண்டில் மீன் தான் கிடச்சிச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஏரியா பக்கமே கடற்கரை அப்படின்றதுனால நாங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இந்த மீன் வந்து பாருங்கள், அழுத்தம் கொடுத்தா கூட திருப்பி வந்து அதோட பழைய நிலைமைக்கு இந்த ஸ்கின் வந்துடுது பாருங்கள். மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை போல் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வந்து ஸ்மெல் வராது, கவுச்செலாம் அடிக்காது. மீனும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு வச்சோம்னா. இப்போ இதை போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். இது மண் சட்டி சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துட்டு பொரிய விடுறேன். வெந்தயம் வந்து நிறம் மாறிடக்கூடாது, அப்புறம் குழம்பு வந்து லைட்டாக கசப்பு தன்மை கொடுத்துரும். அதனால தான் இது கூட ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு 2 சைஸ் லெமன் இருக்குல்ல, அந்த அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி சேர்த்துருக்கேன். நம்ம 2 பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு லெமன் சைஸ் புளியே போதும், தேவையான அளவுக்கு புளிப்பு போதும். இது நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யணும்னு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நான் மல்லி, மிளகாய், மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து விரலி மஞ்சள் இது சேர்த்து தான் எப்பயுமே நான் மிளகாத்தூள் அரைப்பேன். பாக்கி எந்த பொருளுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண மாட்டேன். இந்த அளவும் எப்படி மிளகாத்தூள் அரைக்கின்ற அளவும் நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதோட இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. இடையில இது மாதிரி கிளறி கொடுங்க. இந்த அளவுக்கு குழம்பு திக்காக கொதித்து வரணும். லைட்டாக எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜ் தான். நம்ம குழம்பு மீன் குழம்பு வந்து நம்ம வைக்கக்குள்ளேயே கொஞ்சம் திக்காக தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா மீனும் லைட்டாக தண்ணி விடும். மீன் போட்டதோட பார்த்திங்கன்னா குழம்பு லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா திக்காக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா கூட மீனையும் சேர்த்துருங்க.
இப்போ ஒரு முறை கிளறி மட்டும் விட்டு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். சும்மா சும்மா வந்து கிரண்டி போட்டிங்கன்னா மீனும் உடஞ்சிரும், மாங்காயும் கரைஞ்சிரும். அதனால தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம எந்த மசாலாவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வெங்காயம் தக்காளி பழம் இதுதான் சேர்த்துருக்கோம். குழம்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.